வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 6ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் தலைவிதியை மாற்றியமைக்க வேண்டுமானால் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்குவதே ஒரே வழி என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகள் பிளவுபட்டு நாட்டை பலவீனப்படுத்துவதை விட அவை ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதை தனது தந்தை எப்போதே நம்பினார் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டார். இதன்படி ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைவதற்கு எடுக்கும் முயற்சிகளை வரவேற்பதாக தெரிவித்த அவர் இரு கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும் என்பதில் தான் உறுதியாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வெனிசுவேலா மீதான அமெரிக்காவின் ஆதிக்கத்தை கண்டித்து கொழும்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதுவரகத்திற்கு முன்பாக குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முன்னிலை சோசலிச கட்சியினரால் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வெனிசுவேலாவை தொடாதே, அமெரிக்காவின் தலையீட்டை நிறுத்து உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய வாசகங்களை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஏந்தி நின்றன. வெனிசுவேலாவின் இறையாண்மை மற்றும் அதன் மீதான அமெரிக்காவின் தலையீடு குறித்து உலகளவிய ரீதியில் விவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே கொழும்பிலும் குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு தென்கிழக்கே வங்களா விரிகுடா பிராந்தியத்தில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது மேலும் வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக எதிர்வரும் 8ஆம் திகதி முதல் நாட்டின் பல பாகங்களிலும் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். குறிப்பாக ஊவா மாகாணத்திலும் நுவரேலியா, மாத்தளை, பொலனறுவை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். அதே நேரம் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, கம்பக, கொழும்பு மற்றும் மொனரகலை ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மேலதிக அவசர சேவைகளுக்காக அருகே உள்ள அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அல்லது காவல்துறை நிலையங்களை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருளின் கெடுபிடியிலிருந்து பாதுகாப்பதற்கும் பாதாள உலக கும்பல்களின் செயல்பாடுகளை ஒழிப்பதற்கும் தற்போதைய அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் இலங்கை போலீஸ் பயிற்சி நிலையத்தில் போலீஸ் பயிற்சிகளை நிறைவு செய்த பின்னர் வெளியேறும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் வர்த்தகம் இலங்கையில் பாரிய புற்றுநோயாக பரவியுள்ளது. நாட்டின் எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருளின் கெடுபிடியிலிருந்து பாதுகாப்பதற்கும் பாதாள உலக குழுவினரின் செயல்பாடுகளை ஒடுக்குவதற்கும் தற்போதைய அரசாங்கம் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. நாட்டில் பாதாள உலக குழுக்களின் செயல்பாடுகளும் போதைப்பொருள் வர்த்தகமும் ஒன்றோடு ஒன்று இணைந்துள்ளன. இவற்றை வேரோடு ஒழிப்பதற்கு போலீசாரும் முப்படையினரும் இணைந்து தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான காபோதா உயர்தர பரீட்சை தொடர்பான அனைத்து கல்வி வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சி பட்டறைகள் இன்று நள்ளிரவு முதல் தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகளின் திணைக்களம் அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காபோதா உயர்தர பரீட்சை எதிர்வரும் 12ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சக காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரிடம் 72,000 ரூபாய் பணம் மற்றும் கைத்தொலைபேசி கையூட்டலாக பெற்றுக்கொண்டதாக கூறப்படும் உதவி காவல்துறை அத்தியட்சர் மற்றும் பெண் சார்ஜன் ஆகியோரை கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினர் கைது செய்துள்ளனர். வெல்லாவெளி காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் தனது வீட்டிலிருந்தே பணிக்கு வந்து செல்வதற்காக மட்டக்களப்பு பிரிவுக்கு பொறுப்பான காவல்துறை அத்தியட்சரின் அனுமதியை பெற வேண்டியிருந்தது. இதற்கான பரிந்துரைகளை செய்து தருவதாக கூறி அவரிடமிருந்து பல சந்தர்ப்பங்களில் கை தொலைபேசி உட்பட பொருட்களையும் 72,000 ரூபாய் பணத்தையும் சந்தேக நபர்கள் கையூட்டலாக கோரி பெற்றுள்ளனர். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டன. காலை 10:50 அளவில் நுவரேலியா உதவி காவல்துறை அத்தியட்சர் அலுவலகத்தில் வைத்து அங்கிருந்த உதவி காவல்துறை அத்தியட்சர் கைது செய்யப்பட்டார். பின்னர் பிற்பகல் 3 மணி அளவில் கல்முனை உதவி காவல்துறை அத்தியட்சர் அலுவலகத்தில் வைத்து அங்கிருந்த பெண் காவல்துறை சார்ஜன் இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட இருவரும் முறையே நீதிமன்றத்தில் உட்படுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடபகுதி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை முற்றாக சிதைக்கின்ற இந்திய இழுவை படகுகளின் வருகையை உடனடியாக கட்டுப்படுத்துமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அலுவல்கள் பற்றிய அமைச்சர்சார் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 வாரங்களில் சந்தையில் தேங்காய் எண்ணெய் போத்தலின் விலை சுமார் 100 ரூபாவால் அதிகரித்துள்ளது. தேசிய நுகர்வோர் முன்னணியின் தலைவர் அசேல சம்பத் இதனை தெரிவித்துள்ளார். இதனுடன் ஒப்பிடும் போது தாவர எண்ணெயின் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை சந்தையில் தேங்காய்களின் விலை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வாரம் நடைபெற்ற தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காயின் விலை 122 ரூபாயிலிருந்து 124 ரூபாய் வரையில் இருந்த நிலையில் சில்லறை விற்பனையாளர்கள் ஒரு தேங்காயை 180 முதல் 200 ரூபாய் வரையில் விற்பனை செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கிண்ணியா நகரசபை பகுதியில் பாவனைக்கு உதவாத மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவுப் பொருட்களை கைப்பற்றியுள்ளதாக கிண்ணிய நகரசபையின் தவிசாளர் MM மகதி தெரிவித்துள்ளார். குறித்த சுற்றி வளைப்பு நேற்று கிண்ணிய நகரசபையின் பொது சுகாதார பரிசோதகர்கள் முன்னெடுத்த போதே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறான காலாவதியான பாவனைக்கு உதவாத பொருட்கள் விற்பனை தொடர்பில் அவதானித்தால் தங்களுக்கு அறிவிக்குமாறு தவிசாளர் மேலும் கேட்டுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளிநொச்சி பச்சிலப்பள்ளி பிரதேச சபையின் ஆளுகையின் கீழ் பிரதேச சபை வளாகத்தில் பாரம்பரிய உணவகத்திற்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வு நடைபெற்றுள்ளது. தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் உரையாற்றியிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளதாவது: புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர்கள் இங்கே மேல் மாடிகளை கட்டுவதை விடுத்து முதலீடுகள் செய்வதற்கு முன்வர வேண்டும். தென்னிலங்கையிலிருந்து இங்கே வருகின்ற வளங்களை எவ்வாறு பயன்படுத்தி லாபம் அடையலாம் என யோசித்து இங்கு வந்து தொழில் நிறுவனங்களை அமைக்கின்றன.
ஆனால் எமது புலம்பெயர்ந்த உறவுகள் கோடிக்கணக்கில் காணிகளை வாங்கிவிட்டு அதில் மேல் மாடிகளை கட்டிவிட்டு வெளிநாட்டில் இருக்கிறார்கள். இவ்வாறான முதலீடுகள் செய்வதன் மூலம் எமது பிரதேசத்தில் உள்ளவர்களுக்கு தொழிலை வழங்கி எமது பாரம்பரியத்தை முன்னெடுத்து செல்ல முடியும் என தெரிவித்தார். நிகழ்வில் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர், பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உத்தியோகத்தர்கள், பளை பிரதேச அரச திணைக்கள உத்தியோகத்தர்கள், பிரதேச பொது அமைப்பு சார்ந்தோர் என பலரும் கலந்து கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நேரடி அச்சுறுத்தல்களை தொடர்ந்து தனது தாய்நாட்டின் இறையாண்மையை காக்க மீண்டும் ஆயுதங்களை ஏந்த தயார் என கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அதிரடியாக அறிவித்துள்ளார். சமீபத்தில் வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்காவினால் கைது செய்யப்பட்டதை அடுத்து கொலம்பியாவிற்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்திருந்தார். கொலம்பிய ஜனாதிபதி பெட்ரோ ஒரு நோய் வாய்ப்பட்டவர், அமெரிக்காவிற்கு கொக்கையின் கடத்துவதையே அவர் விரும்புகிறார் என ட்ரம்ப் தனிப்பட்ட ரீதியில் விமர்சித்திருந்தார். இந்நிலையில் ட்ரம்பின் இந்த குற்றச்சாட்டுக்களை முற்றாக நிராகரித்து அறிக்கை வெளியிட்டுள்ள ஜனாதிபதி பின்வருமாறு குறிப்பிட்டார். நான் மீண்டும் ஆயுதமேந்த மாட்டேன் என ஏற்கனவே சபதம் செய்திருந்தேன். ஆனால் தாய் நாட்டிற்காக அந்த சபதத்தை முறித்து மீண்டும் ஆயுதம் ஏந்தவும் தயங்க மாட்டேன். நான் போதைப்பொருள் கடத்தல்காரன் அல்ல. எனது ஒரே சொத்து எனது குடும்ப வீடுதான். அதற்கான தவணையை இன்னும் எனது சம்பளத்திலிருந்தே தான் செலுத்தி வருகின்றேன். எனது வங்கி கணக்கு விவரங்கள் வெளிப்படையானவை. என்னை சட்டவிரோதமாக கைது செய்ய முயன்றால் எனது மக்கள் வீதியில் இறங்கி போராடுவார்கள். அமெரிக்காவுக்கும் கொலம்பியாவுக்கும் இடையிலான உறவை முறிக்க ட்ரம்ப் முயல்கிறார். லத்தீன் அமெரிக்கா நாடுகளின் உள் விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதை ஒரு சட்டவிரோத அச்சுறுத்தல் என பெட்ரோ வர்ணித்துள்ளார். மதுரோவின் கைதை தொடர்ந்து கொலம்பிய ஜனாதிபதியின் இந்த ஆவேசமான அறிக்கை சர்வதேச அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் விசேட படையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்ட வெனிசுவேலா ஜனாதிபதி நிக்கோலாஸ் மதுரோ நேற்றைய தினம் நியூயார்க் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். மதுரோ மற்றும் அவரது மனைவி ஆகியோர் மீது போதைப் பொருள், பயங்கரவாதம், கொக்கையின் கடத்தல், சதி மற்றும் சட்டவிரோத ஆயுத கடத்தல் உள்ளிட்ட 4 முக்கிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தில் மொழிபெயர்ப்பாளர் ஊடாக தமது கருத்துக்களை முன்வைத்த மதுரோ, நான் நிரபராதி, நான் ஒரு கண்ணியமான மனிதன், இப்போதும் நான் தான் எனது நாட்டின் ஜனாதிபதி என உரத்த குரலில் தெரிவித்தார். எனினும் மாவட்ட நீதிபதி அவரது பேச்சை இடைமறித்தார். மதுரோ மற்றும் அவரது மனைவி இருவரும் தங்கள் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரித்து குற்றமற்றவர்கள் என வாதிட்டனர். 63 வயதான மதுரோ போதைப்பொருள் பயங்கரவாதம், கொக்கைன் இறக்குமதி, சதி மற்றும் இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் அழிவுகரமான சாதனங்களை வைத்திருந்தமை உள்ளிட்ட 4 குற்றவியல் குற்றச்சாட்டுகளில் நியூயார்க் நீதிமன்றத்தில் குற்றமற்றவர் என்று ஒப்புக்கொண்டார். இந்த நிலையில் வழக்கின் அடுத்த கட்ட விசாரணையை எதிர்வரும் மார்ச் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் அன்பான கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். எமது சேனலோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகள் நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.